திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபராக்கிரமம் நாற்பதாவதாக வடுகமூர்த்தி என்ற வடிவத்தை பற்றி பார்க்கலாம். சிவபூஜை செய்து பலனடைந்த துந்துபி என்ற அரக்கன், அவனோட மகன் தான் முண்டாசுரன். இவன் இளமையிலேயே சிவபெருமானை நோக்கி உணவு உறக்கம் இல்லாமல் வெயில் மழை குளிர் என்று பார்க்காம ஐம்புலனையும் அடக்கி சிவபெருமானை மட்டுமே தன்னுடைய சிந்தையில் வைத்து தவம் செய்து வருகிறான். அவனது தவத்திற்கு மகிழ்ந்த பெருமான் தும்புரு நாரதர் இசைப்பாட பார்வதியோடு இடப வாகனத்தில் எழுந்தருள்கிறார். இறைவனை தம்பதி சமேதராக கண்ட முண்டாசுரன் மகிழ்ந்து தங்களை தவிர தேவர்களாலோ மனிதர்களாலோ யாராலும் அழிக்க முடியாத வரம் வேண்டும் என அப்படி கேட்குறான். அவனோட தவப்பயனால் அவன் கேட்டபடியே வரம் கொடுத்து மறைஞ்சிடுறாரு பெருமான். அந்த வரத்தினால அவன் குபேரனோட சொத்துக்களை அப அபகரிச்சுக்கிறான். தேவர்களோட போர் புரிகிறான். தேவர்கள் எல்லாரையும் சிறை வச்சு அவங்கள எல்லாரையும் துன்படு துன்பப்படுத்துகிறான். அவங்க எல்லாரும் பிரம்மாவை போய் சரணடைகிறாங்க. பிரம்மா முண்டாசுரனை அழிக்கிறதுக்கு புறப்படுறாரு. அவர் சண்டை போட போகிறாரு. இப்படி இந்த போர் ரெண்டு பேருக்கும் இந்த போரானது பல காலம் நடக்குது. பிரம்மனால் முண்டாசுரனை வெற்றி கொள்ள முடியாத சூழ்நிலையில் பிரம்மா சிவபெருமானை நோக்கி வணங்கி முண்டாசுரனை அழித்து தேவர்களுடைய துயரை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்கிறாரு. பிரம்மாவின் வேண்டுகோளை ஏற்ற சிவபெருமான் தன்னிடத்தில் இருக்கிற தன்னிடம் இருந்து தோற்றுவிக்கப்பட்ட வடுகமூர்த்தி அவரை முண்டாசுரனை அழிக்கும்படி உத்தரவிடுறார். அந்த வடுகமூர்த்தியும் அங்கே போருக்கு போய் அந்த முண்டாசுரனை ஒரு நொடியில் வதம் செஞ்சுறாரு. அதை பார்த்த பிரம்மா மனம் மகிழ்ந்து இருக்கார். தேவர்களெல்லாம் பூமாரி பொழிஞ்சு வடுகமூர்த்தியை வாழ்த்துக்கிறாங்க. அந்த வடுகமூர்த்தி தேவர்கள் எல்லாம் விடுவித்து அவங்கவுங்க இடத்துல அமர்த்தி விட்டு சிவபெருமான்கிட்ட போய் ஐக்கியமாயிறார். பிரம்மாவின் வேண்டுகோளுக்கு ஏற்ப சிவபெருமான் முண்டாசுரனை அழிக்க எடுத்த வடிவம்தான் இந்த வடுகமூர்த்தி வடிவம். திருச்சிற்றம்பலம்.